அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒரு இருபத்தி ஐந்து நாட்களுக்கு கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி புதன் சுக்கிரன் கூட்டணியில் செவ்வாய் சனி பார்வையில் சுக்கிரன் பெயர்ச்சி மீனராசி என்பதற்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மீனராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். தைரிய வீரிய முயற்சி ஸ்தானாதிபதி, அதே வழியில் அஷ்டமாதிபதி. எட்டாம் அதிபதி ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்வது ஒரு வழியில் உங்களுக்கு வந்து நன்மையாக இருந்தாலும், கோச்சாரத்திலே சுக்கிர பகவான் ஆறு ஏழு பத்தாம் வீடுகளில் வரும்போது அவருடைய எதிர்த்தன்மையை நமக்கு வந்து அதிகமாக கொடுத்து விடுவார். அசுரகுரு சுக்கிரன் உயிர் ஜீவராசிகள் அனைத்திற்கும் இன்பமான கிரகம். ஆண்கள் கலத்தரக்காரகன், ஆண் வாழ்க்கை துணையை குறிப்பவர் சுக்கிர பகவான். சுகபோக வாழ்க்கைக்காரகன், சினிமா, நடிப்பு, பொழுதுபோக்கு, ஆடல் பாடல், சந்தோஷமான கிரகம். வண்டி வாகனம், சொகுசு வீடு, காதல் காமம், கவர்ச்சி, வசீகரமான தோற்றம், எதிர்பாலின வசியம், சொகுசான வாழ்க்கைக்கு காரகன் வந்து சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் வந்து கோச்சாரத்தில் ராசிக்கு கெட்ட ஸ்தானபலம் பெறும்போது அவருடைய காரகத்துவம் நமக்கு முழுமையாக கிடைக்காது. மீன ராசிக்கு ஆறாவது வீட்டிலே புதன் வந்து சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து மீனராசிக்கு நான்கு ஏழாம் வீட்டிற்கு அதிபதியானவர். அதாவது சுக கலத்தரக்காரகன் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். ஆடி மாதம் இருபதாம் தேதி முதல் புதன் வந்து வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். கேது நட்சத்திரத்திலே மீண்டும் பின்னோக்கி கடகராசிக்கு வரார். சனி பகவானும் வக்கரகதியில் மீனராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். இரண்டு வக்கர கிரகங்கள் நேரடியாக பார்த்து கொள்கிறது. கலத்தரக்காரகன் வக்கரகதியில் இருக்கும்போது மீனராசி என்பர்கள் பெரும்பாலும் திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும்.
உங்கள் வாழ்க்கை துணைக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, பிரயாணம், இடப்பெயர்வு, அவங்களுக்கு வந்து சற்று அலைச்சல் இந்த புதனால் ஏற்படும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கிறார். அவர் போகின்ற நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். கேது வந்து மீனராசிக்கு ஏழாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். இது வந்து கலத்தர தோஷத்தை, நாக தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால் வந்து திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல், ஒருவருக்கொருவர் குறை சொல்லாமல், ஒருவருக்கொருவர் சண்டை போடாமல் பார்த்துக்கணும். ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் சுக்கிர பகவானும் புதனுடன் கூட்டணி சேரும்போது கேது பகவானுடைய மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் மூன்று நட்சத்திரங்களில் சுக்கிரன் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். சனிச்செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் புதன். இது வந்து திடீர் அற்புதங்களும் நடக்கும். மீனராசி என்பளுக்கு கொஞ்சம் வந்து மனக்குழப்பம், மனக்கவலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. செல்போனு, கம்ப்யூட்ரு, வீட்டில் இருக்கக்கூடிய மின் சாதன பொருட்கள் பழுதாகலாம். நீங்கள் வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய நிலை வரும். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் விரைய செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. மீனராசி என்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் போகும்போது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. கடன்காரர்களிடம் நீங்கள் யாரிடமாவது வட்டிக்கு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன்காரர்களிடம் நீங்கள் வந்து கொஞ்சம் தன்மையாக பேசுங்க. அடுத்த மாதம் தரேன் அல்லது இன்னும் ஆறு மாதம் போகட்டும் அப்படின்னு வாய்தா ரெண்டு மூணு மாதம் சேர்த்தி வாங்கிக்கிங்க. நாளைக்கு தரேன் நாளான்னைக்கு தரேன் அப்படின்னு வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. மீனராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது சனி பகவானுடைய ஏழாம் பார்வை புதன் சுக்கிரன் மேல் இருக்கும்போது பேச்சால் நீங்கள் வந்து மற்றவர்களிடம் பதில் சொல்லக்கூடிய நிலை வரும். உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது நீங்கள் வந்து வேலை விஷயமா தொழில் விஷயமா சில மாற்றங்களை சந்திக்கலாம். ஒரு சிலருக்கு சிம்மராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மேகங்கள் வந்து சிங்கம் போல் கர்ஜிக்கும், இடி மின்னலுடன் கனமழை பொழியக்கூடிய வாய்ப்புண்டு. அது மாதிரி வந்து சிம்மராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு அரசு வேலை கிடைக்கலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி இடம் மாற்றங்களும் கிடைக்கலாம். வேலைக்காக முயற்சி செய்யும்போது ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கலாம். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில மாற்றங்கள் எதிர்வரக்கூடிய அந்த இருபத்தி ஐந்து நாட்கள் புதன் சுக்கிரன் கூட்டணி செவ்வாய் சனி பார்வையில் இருக்கும்போது மீன ராசி என்பதற்கு ஏற்படும். மீன ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் குரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து மீனராசிக்கு ஆறாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. மற்றபடி நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், குடும்பம் சார்ந்தாக இருக்கலாம். முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் நீங்கள் கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி செஞ்சால் வெற்றி அடையும். பகை இல்லாமல் எதிர்ப்பு இல்லாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். எதிராளி ஒரு வார்த்தை பேசுனாங்கன்னா நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுனீங்கன்னா பகை எதிர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இதை வந்து மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி மாமா மச்சான்களிடம், வாழ்க்கை துணை வழி மாமா மச்சானாக இருந்தாலும் சரி, உங்கள் தாய் மாமன்களாக இருந்தாலும் சரி, மாமன் மச்சான்களிடம் கொஞ்சம் பகை விரோதம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். மீனராசிக்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. அவர் வந்து மூன்றாவது வீட்டிலே குடும்பஸ்தானாதிபதி செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சகல பாக்கியங்களும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஆன்மீக பயணம், கோயிலுக்கு வந்து சுற்றுலா போய்ட்டுலாம், யாத்திரையெல்லாம் போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்பெலாம் வரும். தந்தையிடம் விதண்டாவாதம் பேசாமல் எதிர்வாதம் பேசாமல் மீனராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். தைரிய வீரியஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கோவிச்சிக்காமல் சண்டை கண்டை போடாமல் மீனராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சூரியன் அமர்ந்திருக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே சூரியன் வரும்போது உங்கள் பிள்ளைகளுக்கு காய்ச்சல், தலைவலி, சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு இதெல்லாம் வந்து காட்டுகிறது. உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். அவர்களிடம் நீங்கள் வந்து கொஞ்சம் தன்மையாக தான் நடந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவது வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு அதிகார பலன் உண்டு. நீங்கள் வந்து அதிகார தோரணையில் செயல்படுவீங்க. உங்கள் பிள்ளைகள் அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சாங்கன்னா அரசு காரியங்கள், அரசு வேலைகள் வெற்றி அடையும். மீன ராசியிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். குறிப்பாக வந்து திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள், நண்பர்களுக்குள், உறவினர்களுக்குள், வீட்டை சுற்றி இருப்பவர்களிடம் கொஞ்சம் வாக்குவாதம், போட்டி விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்துக்கணும். ஒரே மனக்குழப்பமாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தற்போது ஒரே மனக்குழப்பமாக எதையும் எதை செஞ்சாலும் எதை தொட்டாலும் ஒரு தோல்வி விடுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஜென்ம ராகுவாக இருக்கும்போது நீங்கள் பெரிய அளவு ஆசைப்படாதீங்க. ஆசைப்பட்டால் பேராசை உங்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படுத்தி விடும். குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை மீனராசி என்பவர்கள் நம்பாதீங்க. மற்றவர்களை நம்பும்போது ஏமாற்றங்கள் நூறு சதவீதம் உறுதி. பனிரெண்டாவது வீட்டிலே ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியாக சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா விரயங்கள் குறையும். எதற்கெடுத்தாலும் செலவாகிட்டு இருந்துச்சு, அந்த விரய செலவுகள் மீன ராசி என்பதற்கு குறையும். ஆறாவது வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது செல்போனு, கம்ப்யூட்டரு, எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதாவதற்கான அதற்கு நீங்கள் செலவு செய்யக்கூடிய நிலை மீன ராசி என்பதற்கு ஏற்படும். நீங்கள் வந்து மற்றவர்களிடம் எதிர்வாதம் செய்யாத இருக்கும்போது பகை விரோதம் இல்லை. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.